விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். ஈரானில் மற்றொரு இஸ்ரேல் உளவாளி தூக்கிலிடப்பட்டிருக்கிறார். இஸ்ரேல் பாதுகாப்பு படை பிரிவைச் சேர்ந்தவர். அது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். ஈரானிலே உளவு பார்த்தார் என்ற குற்றச்சாட்டின் பேரில் ரூசெப் வாடி என்று சொல்லக்கூடிய ஈரான் பாதுகாப்பு மன்னிக்கவும் இஸ்ரேல் பாதுகாப்பு படைகளை சார்பில் உளவு பார்த்த குற்றச்சாட்டுக்கு இலக்காக இருக்கக்கூடியவர் இப்போது ஈரானில் தூக்கிலிடப்பட்டிருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. ஈரானினுடைய சட்டவாக்கத்துறையை பிரதிநிதித்துவப்படுத்தி செய்திகளை வெளியிடுகின்ற மேசான் செய்தி நிறுவனர் மற்றும் முகவர் நிறுவனத்தை மேற்கோட்காட்டி சர்வதேச செய்திகள் இதனை வெளியிட்டிருக்கின்றன. அதன் அடிப்படையில் பல இஸ்ரேல் உளவாளிகள் ஏற்கனவே தூக்கிலிடப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் இந்த தகவலும் வெளியாகிறது. அவர் உறுதியாக எப்போது கைது செய்யப்பட்டார் என்பது தொடர்பில் இதுவரை தகவல்கள் வெளியாகவில்லை என்றாலும் அவர் தொடர்பிலான சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டதனை தொடர்ந்து இடம்பெற்ற வழக்கு விசாரணைகளின் போது போதிய சாட்சியங்களுடன் அவர் குற்றவாளியாக இனங்காணப்பட்டதனை தொடர்ந்து அவருக்கு எதிராக இவ்வாறு குற்றம் சுமத்தப்பட்டு உறுதிப்படுத்தப்பட்டதனை அடுத்து மரண தண்டனை விதிக்கப்பட்டிருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. ஈரானில் முக்கியமான ஒரு அணு விடயம் தொடர்பான விஞ்ஞானி ஒருவர் தொடர்பான தகவல்களை இஸ்ரேலினுடைய உளவு பிரிவான மொசாடுக்கு வழங்கினார் என்பது இவர் மீது சுமத்தப்பட்டுள்ள மிகப்பெரிய குற்றச்சாட்டு. அதனைத் தொடர்ந்து அது உறுதி செய்யப்பட்டது. குறிப்பாக குறித்த அணு விற்பனர் அல்லது குறித்த அணு விடயம் தொடர்பான விஞ்ஞானி இஸ்ரேல் தாக்குதலில் கொலை செய்யப்பட்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதனைத் தொடர்ந்து இஸ்ரேல் மற்றும் ஈரானுக்கு இடையிலான பன்னிரண்டு நாள் போரை தொடர்ந்து ஈரான் தன்னுடைய நாட்டில் இருக்கக்கூடிய இஸ்ரேல் உளவாளிகளை தேடி கைது செய்யும் நடவடிக்கை ஆரம்பித்தது. அதனைத் தொடர்ந்து பலர் அதில் கொல்லப்பட்டிருந்தார்கள், பதில் கைது செய்யப்பட்டு தூக்கிலிடப்பட்டிருந்தார்கள். இந்த நிலையில் தான் இந்த சம்பவம் பதிவாகிறது. குறிப்பாக இதில் இன்னொரு விடயத்தினையும் நாங்கள் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. பல நூற்றுக்கணக்கான அணு விடயம் சார் விஞ்ஞானிகள் இஸ்ரேல் தாக்குதலிலே கொல்லப்பட்டிருந்தார்கள் என்று ஈரான் ஏற்கனவே அறிவித்திருந்தது. இந்த நிலையில் அம்னஸ்டி இன்டர்நேஷனல் சர்வதேச நிறுவனம் தெரிவித்திருக்கிறது, சீனாவுக்கு பின்னர் அதிக அளவிலே தூக்கிலிடுவதனை வன்மையாக கடைபிடிக்கக்கூடிய ஒரு நாடாக இப்போது ஈரான் இரண்டாம் இடத்தில் இருப்பதாக அது தெரிவித்திருக்கிறது. எது எவ்வாறாக இருந்த போதிலும் ஈரானில் இன்னும் பல இஸ்ரேல் உளவாளிகள் மறைந்திருக்கிறார்கள், அவர்களை தேடி நடவடிக்கைகள் இடம்பெறுகின்றன என்றும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், இஸ்ரேல் பன்னே பதினேழாம் திகதி அளவிலே ஜூலையிலே உங்களுக்கு தெரியும் பதிமூன்று முதல் அந்த காலப்பகுதியிலே மிக முக்கியமாக ஈரானினுடைய இலக்குகளை முன்வைத்து முதலில் இஸ்ரேல் தெரிவித்திருந்தது ஈரானினுடைய இராணுவ நிலைகள் என்று, பின்னர் அது அணு நிலைகளாகவும் மாறியிருந்தது. இலக்கு வைத்து தாக்குதல்கள் ஆரம்பித்து நடாத்தப்பட்டிருந்தன. பல்வேறு அணு நிலையங்களினுடைய நுழைவாயில்களை இலக்கு வைத்து இஸ்ரேலும் அமெரிக்காவும் இணைந்து தாக்குதலும் நடாத்தியிருந்தது. இந்த நிலையில்தான் அவைகள் அனைத்தும் உடன்படிக்கையின் பின்னர் நிறுத்தப்பட்டன. அவைகளின் பின்னரான தேடுதல் நடவடிக்கைகளின் போதுதான் இப்போது இஸ்ரேல் உளவாளிகள் கைது செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்தியும் இங்கே நாங்கள் பார்த்தாக வேண்டியிருக்கிறது. இந்த நிலையில் ஈரான் தொடர்ந்தும் அறிவித்திருக்கிறது, இஸ்ரேல் தொடர்ந்தும் ஈரானுடன் யுத்தம் தொடர்பான நடவடிக்கைகளை முன்னெடுக்கும் பட்சத்தில் அதன் தாக்குதல் வலிமையை கண்டுகொள்வதற்கு இஸ்ரேல் தேடி வரும் என்ற ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார்கள். இதுதான் தற்போதைய நிலவரமாக இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.